கோவை துடியலூர் திமுக கட்சி அலுவலகத்தில் துடியலூர் பகுதி கழகம் இரண்டாவது வட்டம் சார்பில் பொங்கல் வைத்து திராவிட பொங்கல் விழா கொண்டாடினர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கினர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், முன்னாள் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி ஆகியோர் அறிவுறுத்தலின்படி மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மூலனூர் கார்த்தி ஆகியோர் ஆலோசனையின்படி தலைமை செயற்குழு உறுப்பினர் டி.பி. சுப்பிரமணியன் மற்றும் பகுதிக்கழக செயலாளர் கே. அருள்குமார் ஆகியோர் மேற்பார்வையில் தைத்திருநாள் துடியலூர் பகுதிக்கழகம் சார்பில் திராவிட பொங்கல் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. துடியலூர் திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், BLA 2, BTA, BLC, இளைஞர் அணி, மகளிர் அணி நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பொங்கல் வைத்து திராவிட பொங்கல் விழாவினை கொண்டாடினர். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர் சண்முகம், மாமன்ற உறுப்பினர் புஷ்பமணி அருள்குமார், பகுதி துணை செயலாளர் மணியம்மா குமார், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் நிஷாந்த், மகளிரணி மானுமதி, துளசிமணி, வளர்மதி, கலைச்செல்வி, சாந்தி, செல்வி, பிருந்தா, ஹீலா, ஜான்சி ராணி, ஷோபனா, லக்ஷ்மி, வட்டப்பிரதிநிதி ஆறுச்சாமி, சன்சோமு, வெற்றிச்செல்வன், சீனிவாசன், ராஜகோபால், TNCTSR Balasamy, Anandan, Palanisamy, Govindan, Deenbhai, இளைஞரணி பரணிதரன், சுபாஷ், TR Karthi உள்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வட்டக்கழக துணை செயலாளர் க. தமிழ்நிதி, மாவட்ட தொழிலாளரணி துணை அமைப்பாளர் பி. ராமசாமி, மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் ரேவதி ஆகியோர் செய்திருந்தனர்.